தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினரும் நடிகருமான வாகை சந்திரசேகர் கயத்தாறு, ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்த வேனில் சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுகவில் யாருக்காவது பொது அறிவு உள்ளதா என கேள்வி எழுப்பினார். அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கூட்டணி சின்னம் கூட தெரியாமல் மாம்பழம் சின்னத்திற்கு பதில் ஆப்பிளுக்கு ஓட்டு கேட்கிறார் என்றும் வாகை சந்திரசேகர் விமர்சித்தார். இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் மிகவும் கடைசி மாநிலமாக தமிழகத்தை மாற்றிய பெருமை பிரதமர் மோடியை சேரும் என்றும் குறிப்பிட்டார்.
இன்னைக்கு ஜெயலலிதா மறைந்த பிறகு அதே அமைச்சர்கள் ஜெயலலிதா கேட்ட மோடியா இந்த லேடியான்னு கேட்ட ஒரு கம்பீரமான அதே அதிமுக மந்திரிக மோடி எங்க டாடின்றாங்க. ராஜேந்திர பாலாஜி சொல்றார், மோடி எங்க டாடி அப்படிங்கிறாரு. ஆகவே எந்தெந்த வகையிலெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்தந்த வகையிலே பழி தீர்த்து இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களிலே பொருளாதாரத்திலும் மற்ற எல்லா வகையிலும் கடைசி மாநிலமாக கொண்டு வந்து சேர்த்த பெருமை மோடிக்குத்தான் உண்டு.